Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மேஜிக் நம்பர் அப்படின்ட்டு ரொம்ப பரவலாக பேசப்பட்டிருந்தது. பாஜக 400+ வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க பாஜக தரப்புல. இப்போ அது வந்து சரிவடைஞ்சதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அரசியலில் தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் மேஜிக் நம்பருங்கிறது 400 பெற வேண்டும் என்று இலக்கு வைத்திருந்ததை நீங்கள் சொல்கிறீங்க. அதில் நாடாளுமன்றத்தில் 543 உறுப்பினர்கள். அதில் மேஜிக் நம்பர்னு சொல்கிறது வந்து 272. 272 தான் மேஜிக் நம்பர்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ பாஜக கூட்டணிக்கு 292 நம்பர் இருக்குது. அதில் ஒன்றும் குறைவு அடையலை. நீங்கள் வந்து அந்த 400 இலக்கு ஏன் எட்டலை அப்படின்னுட்டு கேட்குறீங்க. அப்படின்னா பல காரணம் அதுக்கு இருக்கலாம், பல காரணம் இருக்கும். தேர்தல் முடிவுக்கு ஒரே காரணம், ஒருத்தர் ஒரு ஓட்டு போடுறாங்கன்னா அதுக்கு எந்த காரணம், காசை வாங்கிட்டு போடுறாங்களா, அல்லது அவங்க ஏற்கனவே 4-5 வருஷமாக நான் வந்து பரம்பரையாக இந்த கட்சிக்கு தான் போடுவேன் அப்படிங்கிற அடிப்படையில் போடுறாங்களா, அல்லது ஏதோ ஒன்றுக்கு போடுவோம், இது நல்லா இருக்குது இது நல்லா இல்லை அப்படின்னுட்டு போடுறாங்களா அப்படின்னுட்டு நம்ம முடிவாக எடுத்துட சொல்லிட முடியாது. ஒரு ஓட்டு போடுறதுக்கான காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா விழிப்புணர்வு இல்லாத மக்கள் இருக்காங்க நிறையா. ஏதாவது காரணத்துக்கு போடுவாங்க. அதனால் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு தோக்குறதுக்கு எண்ணிக்கை அதிகமாக வர்றதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்கும். ஆனால் அடியனுக்கு தெரிஞ்ச ஒரு காரணத்தை, ஒன்று ரெண்டு காரணத்தை நான் சொல்கிறேன். அதாவது இந்த 17வது மக்களவை 5 ஆண்டுகள், அதாவது 2019லேருந்து 24 வரைக்கும் அந்த 5 ஆண்டுகளில் அந்த இறுதி காலகட்டத்தில் பிரதமர் narendra modi என்ன சொன்னார்னா, நான் 3வது முறை ஆட்சிக்கு வந்தால் குற்றவாளிகளெல்லாம் உள்ளே தள்ளிடுவேன், எல்லோருக்கும் தண்டனை கொடுப்பேன், யாரையும் விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். அது ஒரு காரணமாக இருக்கலாம். குற்றவாளிகளெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. பொதுவாக இப்போ அரசியல்னாலே குற்றம் செய்கிறதுன்னு ஆகிப்போச்சு. பாஜகவை தவிர ஓரிரு கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே பணம் சம்பாதிக்கிறது தான் அரசியல்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஜெயிலுக்குள்ள இருந்து பெருமையாக வெளியே வந்தார். வெளியே வந்து பிரச்சாரம் பண்ணார், எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போட்டால் நான் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் வராது, அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஜெயிலேருந்து வந்தெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதை ஒரு அவமானகரமான ஒரு மோசமான இதாக மக்கள் நினைக்கலை. ஜெயிலேருந்து வந்தால் கூட கௌரவமாக தான் நினைக்கிறாங்க. ஜெயிலேருந்து வந்தால் பொண்ணு கொடுப்பாங்க போல இருக்குது. அப்படி அந்த அளவுக்கு மக்களுடைய புத்தி மழுங்கி போய் இருக்குது. ஜெயிலேருந்து ஒருத்தர் வந்து பிரச்சாரம் பண்ணார். அதே போல் இன்னொருத்தர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஜெயிலில் கிடக்கிறாரு.
இங்கே ஒரு அமைச்சர் ஜெயிலில் கிடக்கிறாரு. போன வாட்டி அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பணம் பட்டுவாடா பண்ணவர், செலவு பண்ணவர், திமுகவுக்கு முக்கியமாக இருந்தவர், அதிமுக காரரு. ஆனால் ஸ்டாலின் அவரை பர்ச்சேஸ் பண்ணிட்டார். அவர் செந்தில் பாலாஜி, அவர் ஜெயிலில் கிடக்கிறாரு. இல்லை ஜெயிலில் கிடந்தால் கூட இங்கே என்ன மரியாதை தான், இங்கே வால்பஸ் ஓட்டுறான், எங்கள் அண்ணன் ஜெயிலில் இருக்கிறாரு, சாதனை வீரர் அப்படின்னு சொல்கிறான். அப்படி இருக்குது. அப்போது அப்படி இருக்கிறதுனால அந்த மாதிரி ஜெயிலில் போகத்தக்க குற்றம் செய்த குற்றவாளிகளை நான் வந்து கடுமையாக தண்டிப்பேன் அடுத்த முறை வந்தால் அப்படின்னு சொன்னால் அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டம் கொண்டு வரும், எல்லோரும் ஓர் எடை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்திய மக்கள். சுப்பிரமணிய பாரதியார், எல்லாரும் சமம். மதத்தின் அடிப்படையில் தனி மரியாதை கிடையாது, தனி சலுகை கிடையாது. இப்போ இந்த ரைட் டு ஆக்ட் RTE அப்படின்னுக்கிட்டு கல்வித்துறையில் ஒரு சட்டம் இருக்குது. அது என்னென்னா, எல்லாருக்கும் படிக்கிற அனுமதி, படிக்கிறதுக்கான சுதந்திரம் எல்லாருக்கும் வேணும். அதாவது பணம் இல்லைங்கிறதுனால படிப்பு இல்லை அப்படிங்கிற நிலைக்கு யாரும் வரக்கூடாது. அதனால் பணம் இல்லாதவங்களும் படிக்கணும் அப்படின்னுக்கிட்டு மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு. அந்த சட்டம் என்னென்னா, பணம் இல்லாதவங்களுக்கு அரசாங்கமே பணத்தை கட்டிடும், நீங்கள் தனியார் பள்ளிகளில் அவங்களுக்கு பாடம் சொல்லுங்கள், நாங்கள் ஃபீஸ் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறது ஒரு சட்டம். அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அப்போ முஸ்லீம்கள் பள்ளி நடத்துகிறவன், கிறிஸ்தவன் பள்ளி நடத்துகிறவன், அவன் சொன்னான், நாங்கள் மைனாரிட்டி, எங்களுக்கு அந்த சட்டம் கட்டுப்படுத்தாது, எங்களை கட்டுப்படுத்தாது, நாங்கள் மைனாரிட்டி, எங்களுக்கு தனி உரிமை இருக்கு. மைனாரிட்டி சட்டத்தில் எங்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த மாதிரி ஏழை பிச்சைக்காரன் இவனுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்க மாட்டோம். நாங்கள் நீங்கள் கொடுக்குற பீஸெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம், நாங்கள் நிறைய பீஸு தான் வாங்குவோம், அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு நீ தனி சட்டம் இருக்குது, மைனாரிட்டி ஆக்ட் இருக்குது, அதன்படி நாங்கள் ஏழை பிள்ளைங்களுக்கு உதவி பண்ண மாட்டோம் அப்படின்னுட்டு முஸ்லீம் பள்ளிகளும் கிறிஸ்தவ பள்ளிகளும் வழக்கு தொடுத்தாங்க. நீதிபதி சட்டத்தை எடுத்து பார்த்தாரு. ஆமாம், மைனாரிட்டினா அவன் சொல்கிறது தான் ஒத்துக்கணும், மெஜாரிட்டி தான் நம்ம சட்டத்துக்கு கட்டுப்படணும். உண்மை தான் சொல்கிறீங்க கிறிஸ்தவர்களே, நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்க முஸ்லீம்களே, அதனால் நீங்கள் ரைட் டு ஆக்ட் சட்டத்தில் பிள்ளைங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட் டு ஆக்ட் சட்டத்தில் இருந்து கிறிஸ்தவ மைனாரிட்டிகளையும் இந்து முஸ்லீம் மைனாரிட்டிகளையும் விடுவிக்கிறோம் அப்படின்னு நீதிபதி சட்டம் போட்டார். அப்படி இருக்கு சட்ட புத்தகத்தில், அப்படி இருக்கு. அப்போ எல்லோருக்கும் பொது சிவில் சட்டம், காமன் சிவில் கோர்ட் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரே சட்டம் அப்படின்னு கொண்டு வருவோம் அப்படின்னுட்டு பிஜேபி சொல்லிச்சு. பிரதமர் narendra modi சொன்னார், சமீப காலத்தில் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பொது சிவில் சட்டம் அமுலுக்கு வரும், மூணாவது முறை modi அரசு வந்தால் பொது சிவில் சட்டம் அமுலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்ட காரணத்தினால அப்போ யாருக்கெல்லாம் பாதிப்பாகும் அவங்க எல்லாம் போய் ரகசியமாக பேசி அவங்க கோயிலில் கூடி இந்த மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. நம்ம எல்லாம் மீசை, நமக்கு 2 மீசை அதிகம், 2 கொம்பு முளைச்சிருக்கு, நம்ம இந்த நாட்டில் வாழ்கிறோம், இவங்கெல்லாம் நமக்கு அடிமை, நமக்கு தனி சட்டம் இருக்கணும், தனி மரியாதை இருக்கணும். modi வந்து நமக்கு தனி மரியாதை இல்லாமல் ஆக்கிடுவார் போலுக்கு, எல்லாரும் சமம்னு சொல்கிறாரு பாரதியார். அவரு என்னவோ சொல்லிட்டு போனார் பாரதி, modi க்கு என்ன வந்தது? பாரதி ஏதோ சொல்லிட்டு போறாரு, அந்த ஆளுக்கு இருக்கேன். அவரு ஏதோ சொன்னார், எல்லோரும் ஓர் இடை, எல்லோரும் ஓர் நிறைனி. ஆனால் நாமெல்லாம் மைனாரிட்டிங்க, நாம முஸ்லீம்ங்க, நாம கிறிஸ்தவங்க, நாம எப்படி எல்லாருக்கும் பொதுவாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சி சதி ஆலோசனை பண்ணி அதனால எல்லாம் என்னவோ பண்ணி கோல்மால் பண்ணி ஏதோ செஞ்சு அந்த அடிப்படையில் ஓட்டு போட்டதுனால பிஜேபிக்கு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கலாம். திருடர்களெல்லாம் கைது பண்ணுவேன் தண்டிப்பேன்னு சொன்னதுனால பிஜேபிக்கு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கலாம். இன்னும் பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அரசியல்ங்கிறது கிரிக்கெட் பார்த்துருக்கீங்கல்ல, கிரிக்கெட்டில் என்ன முடிவாகுது எப்படி ஆகுது அப்படின்னு சொல்ல முடியாது. விளையாட்டு எப்படி வேணாலும் மாறலாம். அது மாதிரி அரசியலும் எப்படி வேணாலும் மாறும், மாறக்கூடியதான் அரசியல். அதனால் அது இப்படியே இருக்கலாம், காரணம் ஆயிரம் இருக்கலாம், அது பரவாயில்லை. இருந்தாலும் இப்போ மத்திய அரசு தொடர்கிறது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 272 தான் மேஜிக் நம்பரு, 292 இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ஆனா தனி பெரும்பான்மை இல்லைன்றதுனால ஏதாவது மாற்றங்கள் உண்டாகுமா?
அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் பெரும்பான்மை வரும். 10 பேர் எதிரே இருக்காங்கல்ல, நாட்டில் கட்சி வச்சிருக்காங்கல்ல, 18 பேர் 2 அணிலாம் இல்லாதவங்க இருக்காங்க. இதை காங்கிரஸ் அணிங்கிறது அது கிடையாது. காங்கிரஸ் அணிங்கிறது எப்போவுமே ஒரே இதுவாக கூடி ஒரு முடிவெடுத்து அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னுக்கிட்டு அப்படி நடந்துக்கிட்டதே கிடையாது. காங்கிரஸ் அவங்க சொல்கிறாங்க, என்னைக்கு அப்படி நடந்தாங்க அப்படின்னா பிரதமர் கேண்டிடேட்னு அவங்க ஒருத்தரை முன்னிறுத்தினாங்களா? அப்படி கிடையாது. 99 தான் இருக்குது காங்கிரஸுக்கு. மற்றபடி 30, 20, 50 இருக்காங்கல்ல, அவங்க வந்து தேசத்துக்காக. இப்போ நான் வரும்போது காரில் வந்தார், டிரைவர் வந்தார், நான் பிஜேபி தான் சார் ஓட்டு போட்டேன் அப்படின்னுட்டு என்னுடைய நான் வந்த கார் டிரைவர் என்கிட்ட சொன்னார். நான் ஏன்னு கேட்டேன், நான் இப்போ கொஞ்ச நாள் துபாய்க்கு போயிருந்தேன் சார், அங்கே வந்து இந்தியர்களுக்கெல்லாம் நல்ல மரியாதை சார், மதிப்பாக இருக்குது, மற்றவங்களெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறான், இந்தியன்னு சொன்னோன்னா மதிக்கிறான். அப்போ தான் சார் நான் புரிஞ்சுக்கிட்டேன் modi என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னுட்டு. அதனால நம்ம எங்கள் வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் அவங்க திருத்த முடியாது சார் அப்படின்னாரு. அவங்களெல்லாம் திருத்த முடியாது சார், இந்த 60 70 இதெல்லாம் திருத்த முடியாது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நானும் 60 தானேப்பா அப்படின்னேன். நீங்கள் ஏதோ விவரமாக படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனால் அவங்களெல்லாம் திருத்த முடியாது சார், அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு கட்சியை சொன்னார், அதை நான் இப்போ சொல்லலை அவங்ககிட்ட, அதான் ஓட்டு போடுவாங்க, ஆனால் நான் வந்து பிஜேபி தான் சார் போட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து வெளிநாட்டில் இருந்ததுனால இந்திய பெருமையை உணர்ந்துக்கிட்டார். அதே போல் நம்ம நீங்கள் சொல்லக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கிறவங்க மோடியினுடைய பெருமையை உணர மாட்டாங்களா? உணருவாங்க. உணர்ந்தா அவங்க ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா? கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? ஏற்கனவே modi என்ன சொல்லியிருக்கிறாரு, சார் 400ன்னு சொல்கிறீங்களே எப்படி சார் அது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஏற்கனவே 400 அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்கோம் அப்படின்னாரு. அது எப்படி சார் உங்களுக்கு 353 தானே இருக்குது, நீங்கள் எப்படி 400 அனுபவிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் எல்லா கட்சிகளுமே எங்களை பல சூழல்களை பல இதுகளை என்ன எங்களை ஆதரிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி அப்போ ஒரு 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 சட்டம்னா நம்ம அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க இல்லையா, எல்லார்கிட்டையும் கேட்பாங்க. நாட்டுக்காக தானே சட்டம் கொண்டு வர்றோம். இப்போ பொது சிவில் சட்டம் நாட்டுக்கு தானே, எல்லாரும் சமங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் ஒரு எம்பியா இருந்தால் அப்போ modi சொல்கிறது கரெக்டு, நான் ஓட்டு போடுறேன்னு சொல்லுவீங்களா இல்லையா? அப்படி தானே. அப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டம், பொது சிவில் சட்டம் அமலுக்கு வருகிறது, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் இதே இவர் இப்போ காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க எங்கள் கூட்டணிக்கிட்டு, இவங்களுக்கு ஏது கூட்டணி? ராகுலை யார் பிரதமராக ஒத்துக்கிட்டா? அப்படி கிடையாது. மம்தா நான் தனியாக யோசிப்பேன்ல சொல்கிறாங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.